மூணாறில் பட்டயம் கொடுப்பதன் பாகமாக சர்வே தொடங்கப்பட்டுள்ளதாக இடதுசாரி தலைவர்கள் போலியான பிரச்சாரங்களை நடத்தி வருவதாக காங்கிரஸ் குற்றச்சாட்டு முன்வந்துள்ளது. மூணார் காலனி உட்பட உள்ள இடங்களில் தங்கியுள்ள சாதாரண மக்களிடமிருந்து அரசு வாங்கி எடுத்த பட்டயங்கள் திரும்ப கொடுக்க வேண்டும் என்றும் காங்கிரஸ் தலைவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். தேவிகுளம் தாலுகாவின் பாகமாக உள்ள மூணார் நகர், செட்டில்மெண்ட் நகர், சர்வே நம்பர் தொள்ளாயிரத்தி பன்னிரண்டு போன்ற இடங்களில் பட்டயம் கொடுப்பதற்காக மக்களை ஏமாற்றி இடதுசாரி தலைவர்கள் சர்வேகளை நடத்தி வருவதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. தற்போது அரசு கொடுத்த பட்டயங்கள் அதிகாரிகள் திரும்பி வாங்கிய போதும் பட்டயம் கிடைக்கவில்லை. இதற்கிடையே இடதுசாரி தலைவர்கள் பட்டயம் கொடுப்பதாக பிரச்சாரம் நடத்தி சர்வே நடத்தி வருவதாகவும் இதுபோன்ற பிரச்சாரங்களை நிறுத்த வேண்டும் என்றும் காங்கிரஸ் மூணார் தலைமை கேட்டுக்கொண்டுள்ளது.
மூணாறுலேயும் தேவிகுளத்துலேயும் இப்போ இடதுசாரியுடைய நண்பர்கள் இப்போ சர்வே பண்ணுறதா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. கடந்த இருபது வருஷமாக சட்டசபை உறுப்பினராக இருக்கிறது, சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறது இடதுசாரியுடைய உறுப்பினர்கள். கவர்மெண்ட்டுக்கு கடந்த ஒம்பது வருஷமாக தொடர்ச்சியாக கவர்மெண்ட் அவங்க கையில் தான், மந்திரி சபை அவங்க கையில் தான். தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டும் தொள்ளாயிரத்தி பதினேழு மூணார் காலனி, அதே மாதிரி இக்கா நகர், செட்டில்மெண்ட் காலனி, லட்சம் காலனி, நியூ காலனியில் உள்ள நிரவதி பட்டயங்களை கவர்மெண்ட் வாங்கிட்டு போச்சு. இதுவரை திருப்பி கொடுக்கல அந்த பட்டயத்தை. மாத்திரம் இல்லை, கைவசம் வைத்திருக்கக்கூடிய ஆளுகளுக்கு ராஜீவ்காந்தி காலனி, அதே மாதிரி எம்ஜி காலனி, லட்சம் காலனி, செட்டில்மெண்ட் காலனியில் ஆளுக கைவசம் வைத்திருக்கக்கூடிய ஆளுகளுக்கு இதுவரை ஆயிட்டும் பட்டயம் கொடுக்கறதுக்கு இந்த கவர்மெண்ட் முன் வரல. ஆனால் எலெக்ஷன், பஞ்சாயத்து எலெக்ஷன் வர்றதுக்கு தொட்டு முன்னாடி, இப்போ பஞ்சாயத்து எலெக்ஷன் வர்ற உடனே அவங்க ஆளுகளை ஏமாற்றுவதற்கு வேண்டி சர்வே நடத்தி ஆளுகளுக்கு ஏதோ பட்டயம் கொடுக்குறதா ஆளுகளை ஏமாற்றிக்கிட்டு நடந்து கொண்டு இருக்கிறாங்க எல்டிஎஃப் எல்டிஎஃப்உடைய சில சகாக்கள். அதனால் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் புரிஞ்சுக்கிடணும், இவங்க தொடர்ச்சியாக பரணத்தில் இருக்காங்க, தொடர்ச்சியாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க. நாலு வரை ஆயிட்டும் வாங்கிட்டு போன பட்டயத்தை கூட திருப்பி கொடுக்கல. குறிப்பாக நியூ காலனியில் இருக்கக்கூடிய ஆளுகளுக்கு இருநூற்றி பதினெட்டு ஆளுகள்கிட்ட பட்டயத்தை வாங்கிட்டு போயிட்டு இதுவரை ஆயிட்டும் திருப்பி கொடுக்கல. அவங்களுக்கு கரை அடைக்க முடியல. லாஸ்ட்டாக தொண்ணூற்றி ஒம்போதில் கரை அடைச்சது, அதுக்கப்புறம் கரை அடைக்க முடியல. அவங்க பிள்ளைகளுக்கு ஒரு படனத்திற்கு வேண்டியோ இல்லை கல்யாணத்திற்கு வேண்டியோ அவங்களுக்கு பட்டயத்தை ஒரு பேங்கில் கொண்டு வைக்க முடியாத சூழ்நிலையாகவும் இன்றைக்கி இருக்குது.
பல ஆண்டுகளாக தேவிகுளம் தாலுகாவில் தங்கியுள்ள மக்களை பட்டயம் கொடுக்காமல் இடதுசாரி அரசு தவிர்த்து வருகிறது. இப்போது தேர்தல் நெருங்கிய நேரத்தில் இதுபோன்ற பிரச்சாரங்களை நடத்தி வருவதாக தலைவர்கள் தெரிவித்தனர். News bureau, Munnar.